கேப்டன் விஜயகாந்த் அவரோட மறைவுக்கு நிறைய பேர் நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, கேப்டன் நினைவிடத்திற்கு நிறைய பிரபலங்கள், பொதுமக்கள் எல்லாருமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சமீப காலமா பார்த்தீங்க அப்படின்னா, வடிவேலு பத்தி அதிகமா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சர்ச்சைகள்ல சிக்கியிருக்காரு. நிறைய விமர்சனங்கள்ல சிக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா விஜயகாந்த் மறைவுக்கு அவர் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தாதது கடுமையா விமர்சிக்கப்பட்டது. ஏற்கனவே கேப்டனுடன் பிரச்சனை செய்தவர் அப்படின்னாலும், இரங்கல் செய்தியாவது தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில கலைஞர் 100 விழா சமீபத்துல சென்னையில நடந்தது. அப்போது கார் பார்க்கிங் பகுதிக்கும், விழா நடக்கும் மேடை பகுதிக்கும் செல்ல 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். விழாவுக்கு வந்த நடிகர், நடிகைகள் நிறைய பேர் அந்த பேட்டரி கார்ல தான் போனாங்க. அந்த 100 விழா, கலைஞர் 100 விழாக்கு அந்த மேடைக்கு. அப்போது விழா முடிந்து கார் பார்க்கிங் பகுதிக்கு வர பல பேரும் பேட்டரி கார்ல போயிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு கார்ல வடிவேலு ஏறிய நிலையில, அப்போ பேட்டரி காருக்குள் ராஜ்கிரண் இருந்திருக்காரு. அவர பார்த்த உடனே பாதியில கார்ல இருந்து இறங்கியிருக்காரு வடிவேலு. அவருடன் ஒன்றா அந்த கார்ல செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி, வேறொரு பேட்டரி கார் வர சொல்லி அதுல ஏறி போயிருக்காரு வடிவேலு. தனது என் ராசாவின் மனசுல படத்துல வடிவேலுக்கு முதல் முறையா நடிக்க வாய்ப்பு கொடுத்ததே ராஜ்கிரண் தான். அந்த நன்றியை கூட வடிவேலு நினைச்சு பார்க்கல அப்படின்னு சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் சினிமா விமர்சகர் செய்யாறு பாலு கூட சொல்லியிருந்தாரு. எது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை தூக்கிவிட்ட விஜயகாந்த் ஆகட்டும், ராஜ்கிரண் ஆகட்டும், இப்படி நன்றி மறந்து போய் இருக்காரே வடிவேலு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்கள மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.